வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களின் கேள்விக்கு அருட்தந்தை அளித்த பதில்களில் மிக சிறப்பானதொரு கேள்வி பதில் இப்போ நம்ம சிந்திக்கலாம். சுவாமிஜி, அகத்தவம் செய்யாமலே மனிதன் நல்வாழ்வு வாழ்ந்து இறைநிலையை அடைய முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. இதுக்கு ஒரு நீண்ட பதிலை சாமிஜி சொல்லியிருக்காங்க. அதாவது, மனிதன் இரண்டடுக்கு வினைப்பயனை உடையவன். பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன செயல்களை செஞ்சானோ அது பிராரப்த கர்மம் அப்படின்னு சொல்லப்படுது. கருவழியே அவனது முன்னோர்களிடமிருந்து என்ன பதிவுகளை பெற்றானோ அது சஞ்சித கர்மம் என்று சொல்லக்கூடிய பலவினையாக இருக்குது. இவை இரண்டும் சேர்ந்த தொகுப்பு தான் ஒரு மனிதனின் தன்மையாகும். இதன் வழியாகத்தான் மனிதன் செயல்களை செஞ்சு கொண்டே போவான். இந்த பதிவுகளில் நல்ல பதிவுகளும் இருக்குது, துன்பம் விளைவிக்கும் தீய பதிவுகளும் இருக்குது. தீயவற்றை தவிர்த்து நல்ல பதிவுகளையே சேர்த்து கொள்ளணும். தீய பதிவுகள் அவ்வப்போது தோன்றி தீய செயல்களை செய்ய வச்சு அதன் மூலமாக துன்பங்களை மனிதன் அடைய வேண்டியது இருக்கும். இவ்வாறு வாழ்வின் நோக்கத்துக்கு முரணான தீய பதிவுகள் அதிகரித்து கொண்டே போனால் பிறவிகள் பல பெருங்கடலாக நீளும். வாழ்வில் சலிப்பு தான் நமக்கு ஏற்படும். அப்படி இல்லாமல் துன்பத்திற்கு முடிவு கட்டணும், வேண்டாத பதிவுகளை மாற்றி அமைக்கணும். இந்த விஷயத்தில் தான் இன்றைக்கு பழக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் இடையே மனிதன் போராடி கொண்டிருக்கிறான். எண்ணம், சொல், செயல் ஆகிய இம்மூன்றினான பழக்கப்பதிவுகளிலிருந்து மனிதன் விடுபட்டு தான் விரும்பின நல்ல வழியில் செல்றதுக்கு அவனுக்கு முறையான உளப்பயிற்சி முறை வேணும். அதைத்தான் நமது சித்தர் பெருமான் திருமூலர் ஒரு கவியில் திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்க இரு வழியுண்டு, தனக்கும் கிளைக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. வாழ்க்கை என்ற சிறிய தோணியை பற்றி கொண்டு கடல் போன்ற வினையை கடக்க முடியாமல் தத்தளித்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதன் அதிலிருந்து வெளிவர ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று தவம், மற்றொன்று அறம். இவை இரண்டையும் செய்தால் அவன் மாத்திரம் அல்லாமல் அவனுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளும் நன்மை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. மனதை உயிர் மேலே வைத்து ஒடுங்கி நின்று தவம் செய்யும்போது மன அலை விரைவு குறைஞ்சு உயிரின் தன்மையை உணர்கிறான். வினையின் பதிவுகள், அவற்றின் பிரதிபலிப்புகள் இவற்றை உணர்றான். தகாத தீய வினைப்பதிவின் காரணமாக உடலில் வரக்கூடிய நோய்களையும் மனதில் வரக்கூடிய களங்கங்களையும் அறிஞ்சு அறநெறி மூலம் அகற்றிக்கொள்கிறான்.
மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமானால் அதற்கு முறைப்படுத்தப்பட்ட உளப்பயிற்சி வேண்டும். அப்பயிற்சிக்குத்தான் அகத்தவம் என்று பேர். அகத்தவமன்றி மன அலைச்சூழல் குறையாது, விளைவறிந்த விழிப்பு நிலை வராது, பதிவு நீக்கம் பெற முடியாது, வீடு பெற்று நிலை கிட்டாது, வாழ்வின் நோக்கம் நிறைவேறாது. ஆகவே நல்வாழ்வு பெற அகத்தவம் மிக மிக அவசியம்னு ஒரு நீண்ட பதிலை சாமிஜி இதில் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நாம் இன்னும் கொஞ்சம் சிந்திக்கலாம். அதாவது பெரிய அரச வாழ்க்கை வாழ்ந்தவர்களை விட கூட சாதாரண ஒரு காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மகான்களும் ஞானிகளும் மிக பிரபலமாக இருந்ததை நம்ம வரலாறுகளில் நிறையா படிச்சிருக்கோம். பட்டினத்தார் கதையை நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். பட்டினத்தார் பெரிய செல்வந்தவராக இருந்தவர். குபேரன் தான் செல்வத்துக்கு அதிபதினு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அவரே சிவன் அருளால் பட்டினத்தாராக இந்த பூமியில் அவதரித்தார். இவர் குபேரனின் அவதாரம் அப்படிங்கிறதால பிறக்கும்போதே பெரிய செல்வந்தரம். அவருடைய வீடு கதவும் நிலையும் வெள்ளியால் செய்யப்பட்டிருக்குமா. வாசலில் முத்துக்களால் ஆன பந்தல் இருக்குமா. அந்த நாட்டு மன்னரே இதை பார்த்து அந்த வெள்ளியால் ஒரு கதவு இருக்குல்லையே, அதை கலற்றுமாறு உத்தரவு போட்டாராம். அவர் உத்தரவிட்டவுடனே இவர் தங்க கதவு பொருத்தினாராம். அப்புறம் முத்துப்பந்தல் போட்டாராம். அரசர் இது எல்லாத்தையுமே பார்த்து தானும் அது மாதிரி செய்தாராம். இவர் வசதியாக இருக்கிறது அரசருக்கே பிடிக்கலையாம். அப்போ அவர் வைரங்களாலான பந்தல் போட்டுக்கிட்டாராம். இவ்வளவு செல்வ வளம் பெற்றவர் கடைசியில் என்ன ஆனார்? காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வலிக்கே அப்படிங்கிறத உணர்ந்து ஞானம் பெற்று இந்த வாழ்க்கையை துறந்து இல்வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லி துறவரம் போனார். அவருடைய இடையில் வெறும் ஒரு கோவணம் தவிர வேறு எதுவும் இல்லாத நிலையில் அவர் ஒரு பாறை மேலே அமர்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ மன்னர் அவருக்கு முன்னாடி வந்து நிற்கிறார். அவருக்கு என்னென்ன கெடுதல் பண்ணாரோ அந்த மன்னர் இப்போ அவருக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு. நின்றுட்டு அவரை வணங்குறாரு. வணங்கிட்டு கேட்குறாரு, சாமிகளே, என்னை விட செல்வ செழிப்பான நீங்கள் உங்களுடைய உடைமைகள் எல்லாத்தையும் துறந்து இப்படி இருக்கிறீங்களே, இதனால் தாங்கள் அடைந்த பயன்தான் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பட்டினத்தார் சொன்ன ஒரு பதில், நீ நிற்க நான் அமர்ந்திருக்க அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான்.
அப்போது செல்வ செழிப்பில் இருந்தபோது, பட்டினத்தார் இருந்தபோது கூட அந்த மன்னர் வந்து இவரை மதிக்கலை. முற்றும் துறந்த முனிவரானதுக்கப்புறம் அந்த மன்னன் வந்து இவரை வணங்குறார். இதுதான் துறவரத்தோட மகிமை. அப்போ தவம் அப்படிங்கிறது ஒருத்தங்களை வந்து எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுது அப்படின்னு நாம் இதில் பார்த்துக்கலாம். சாமிஜி ஒரு கவியில் சொல்லுவாங்க, கல்லும் மரமும் மௌன நிலையில் நின்று கடமை தவறாது பயனாகும்போது சொல்லும் கருத்தும் உடைய மனிதன் ஏனோ சுகங்கெட்டு சமூகத்தை மறக்க வேண்டும். அல்லும் பகலும் ஆசை ஒழிக்கவென்றே ஆசைதனை பேராசை ஆக்கி கொண்டு தொல்லைப்படும் அன்பர்களே சுருங்கச் சொல்வேன், சுயநிலையை அறிய கருத்தவமே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தவம் தான் எல்லாத்துக்கும் முக்கியமாக நமக்கு தேவைங்கிறத சாமிஜி அவ்வளோ அழகாக அந்த கவியில் சொல்லியிருப்பாங்க. தவத்தையும் அறத்தையும் நம்ம ரொம்ப சுலபமாக பற்றி செல்லணும் அப்படின்னு எப்பவும் சாமிஜி நம்மளுக்கு சொல்லி வந்திருக்காங்க. இப்போ சாமிஜி சொல்கிறாங்க, தவம் எதுக்காகனா இறையுணர்வு பெற்று இறைவனோடு உறைவதற்கு தான் தவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறம் எதுக்காக அப்படின்னா, இதுவரையில் செய்த கர்மங்களின் அழுத்தத்தினால எண்ணமும் செயலும் தோன்றிக்கொண்டே இருக்குது இல்லையா, அதிலிருந்து மாறி நல்லனவே செய்யக்கூடிய அளவுக்கும் தீயன செய்யாது இருக்கக்கூடிய ஒரு தூய்மைக்கும் நம்முடைய மனசு வர்றதுக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மன தூய்மை அப்படிங்கிறது தவத்தினால் வரும், வினை தூய்மை அப்படிங்கிறது செயலினால் வரும், நல்ல செயல் அறத்தினால் வரும். அதனால் இதுவும் வேணும். இந்த ரெண்டையும் ஒருங்கே பார்ப்பதற்கு என்ன வேணும், அதுதான் இந்த காலத்திற்கு வேண்டியது அப்படின்னு சாமிஜி சொல்கிறாங்க. அறம் தவம் இவற்றை வச்சு தான் இதுவரையில் இந்த உலகத்தில் ஏற்பட்ட மதங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. எந்த மதத்தை எடுத்துக்கிட்டாலும் இறை உணர்வை காட்டி அற உணர்வை காட்டுறதாகவே இருக்கும். இந்த ரெண்டும் தான் எல்லா மதங்களிலும் அனைத்துலேயும் இருக்குது. இறை உணர்வுக்கு இறை வழிபாடு, உலக மக்களோடு தொடர்பு கொண்டு இனிமையாக வாழ்கிறதுக்கு ஒழுக்கம், கடமை, ஈகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அறம் வேணும். இந்த அறநெறி உலக வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். அப்போ இறைவனை அடைய தவநெறி, உளப்பயிற்சி, அறிவு மேன்மை இதெல்லாம் வேணும். இதுவரையில் மதங்களிலெல்லாம் அந்த உணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் எல்லாம் சொன்னாங்க. இப்போது அந்த விஞ்ஞான யுகத்தில் மிக சுருக்கமாக தெரிய வேண்டுமானால் அந்த செயல்களிலேயே நாம் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது நாம் இந்த கேள்வியில் நம்ம படித்தது மாதிரி நம்ம எல்லா விதமான காரியங்கள் செய்யும் பொழுதும் ஒரு தவ நிலையில் நின்று செய்யும்போது நமக்கு இன்னும் அந்த செயலினுடைய ஒரு பிடிமானம் நமக்கு ஏற்படும். சரியான முறையில் அந்த செயலை செய்கிறோமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இந்த அகத்தவத்தில் ஏற்படும். அப்போ அகத்தவம் செய்யாமலேயே மனிதன் நல்வாழ்வு வாழ்ந்து இறைநிலையை அடைய முடியாதா அப்படிங்கிற கேள்விக்கு சாமிஜி இவ்வளவு விரிவாகவும் இவ்வளவு அழகாகவும் அந்த விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க வளமுடன்.